அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் விருதாசலத்தில் அமைஞ்சிருக்கிற விருதகிரீஸ்வரர் கோவிலை பற்றி தான். இந்த கோவிலுக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குன்னு சொல்லி தான் ஆகணும். அது என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் 5 கோபுரம், 5 நந்தி, 5 தேர், 5 கொடிமரம் என எல்லாமே ஐந்தாகவே அமைந்துள்ளதுங்க. அது மட்டும் இல்லை, முருகருக்கு மட்டும்தான் நம்ம 6 படை வீடுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் விநாயகருக்கும் 6 படை வீடு இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி இரண்டாவது, அதாவது விநாயகரோட இரண்டாவது வீடான ஆழத்து விநாயகர் கோவில் இந்த விருதகிரீஸ்வரர் கோவிலே அமைஞ்சிருக்கு. அதை விட முக்கிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசியை விட வீசம் அதிகம்னு தல வரலாறுலேயே இந்த கோவிலை பற்றி அவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் காசிக்கு போய் உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே இந்த விருதாசலத்தில் அமைஞ்சிருக்கிற விருதகிரீஸ்வரர் கோயிலுக்கு வந்தால் அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பர், சம்பந்தர், சுந்தரர் அவங்க காலகட்டத்தில் இந்த தலம் வந்து பழமலை என்று அழைக்கப்பட்டதான். அதாவது காலப்போக்கில் தான் விருதாசலம் என வடமொழி சொல்லால் மாற்றப்பட்டதாங்க. விருதம் என்றால் பழமையா, சலாம் என்றால் மலை, அது ரெண்டுத்தையும் சேர்த்து விருதாசலம். அதாவது பார்த்தீங்கன்னா முற்பட்டது இந்த மலை. அதாவது அந்த காலத்தில் ரொம்பவே பழமையான மலையாக இந்த மலையை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் வந்து முதன் முதலில் இங்கு மலை வடிவில் தான் தோன்றினாராம். இந்த மலை தோன்றிய பின்பு தான் இந்த உலகத்தில் மற்ற எல்லா மலைகளுமே தோன்றியதாகவும் புராணங்களில் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, திருவண்ணாமலைக்கு முந்திய மலை என்றும் புராணங்களில் கூறப்படுதுங்க. இந்த ஸ்தலம் வந்து முன்பொரு காலத்தில் குன்றாக இருந்ததாகவும், விபசித்து முனிவர், அதாவது விபசித்து முனிவர் முக்தா நதியில் மூழ்கி, அதாவது நம்ம முக்தா நதினா மணிமுத்தாறு, மணிமுத்தாறு அப்போ வந்து முக்தா நதியாக சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அது பார்த்திங்கன்னா மணிமுத்தாறு. அந்த நதியில் மூழ்கி இரவு இந்த கோவிலில் தங்கியதால் அவருக்கு நம்மளுடைய சிவபெருமானோட அருள் கிடைத்து அந்த கோவிலுக்கு திருப்பணி செய்யும் பொறுப்பும் கிடைச்சதாங்க. இந்த கோவிலில் என்ன சொல்கிறதுனா, தல மரமாக, அதாவது தல விருட்சம், எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்குன்னு ஒரு விருட்சம் இருக்கும், ஒரு மரம் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தல விருட்சமாக காணப்படுவது வன்னி மரமாங்க. அந்த விபசித்து முனிவர் வந்து இந்த கோவிலில் திருப்பணி செய்ய வந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் அவங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது இந்த வன்னி மரத்தோட இலைகளை அதாவது எடுத்து கொடுப்பாங்களாம். அந்த இலைகள் வந்து அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அவங்க உழைப்பிற்கு ஏற்றவாறு பொற்காசுகளாக மாறியது என்றும் ஒரு மரபு வழியாக பேசப்பட்டு வருதுங்க. இன்றைக்கும் அந்த வன்னி மரம் அந்த கோவிலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, 1700 ஆண்டுகளாக அந்த மரம் இன்னமும் அப்படியே இருக்குது. ஆராய்ச்சியாளர்களே அந்த மரத்தை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க. இந்த தலத்தில் ஈசனான முதுகுன்ற பெருமானை பாட மறுத்து சென்ற சுந்தரரை இறைவன் தடுத்து ஆட்கொண்டு தன்னை பாட வைத்து 12,000 பொற்காசுகள் கொடுத்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, சுந்தரர் வந்து அந்த காசுகளோட போயிட்டு இருக்கும் பொழுது, அதாவது திருவாரூர் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த கொள்ளையர்கள் அந்த இவர்கிட்ட இருக்கிற காசை பறிச்சிருவாங்களோன்ற பயத்தில் மணிமுத்தாறில் அந்த காசை தூக்கி போட்டுட்டு திருவாரூர் குளத்துல அந்த காசை எடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதாவது மணிமுத்தா நதியில் அவற்றை போட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்துக்கொள் என்று சொல்ல சுந்தரர் பொன்னை பெற்று கொண்டார் என்ற தல வரலாறு செய்தியும் ஒரு சிறப்பாக இங்கே சொல்லப்படுதுங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போலவே இந்த விருதகிரீஸ்வரர் கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இறைவன் வந்து சுயம்பு மூர்த்தியாகவே அருள் பாலிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, இங்கே எல்லாமே 5ல் தான் முடியும்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது சன்னதிகளும் 5, அதாவது விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே 5 சன்னதிகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் 5 மூர்த்தங்களும் இருக்காங்க. அதாவது விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த கோவிலுக்கு 5 திருநாமங்களும் இருக்குங்க. விருதகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருதாசலேஸ்வரர், முதுகுன்றீஸ்வரர், விருதகிரி. அது மட்டும் இல்லைங்க, இங்கே இறைவனை தரிசனம் கண்டவரும் 5 பேருங்க. அதாவது உமரேச முனிவர், விபசித்து முனிவர், குமாரதேவர், நாதசர்மா, அனவர்தினி. இந்த கோவிலில் 5 கோபுரங்கள் இருக்குங்க. எப்பவும் போல் எல்லா கோவிலையும் அதாவது சிறப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும் 5 கோபுரங்கள் உள்ள கோவில். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த விருதகிரீஸ்வரர் கோவிலுங்க. அதாவது கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு 4 கோபுரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, கண்டராதித்யனால் கட்டப்பட்ட இன்னொரு கோபுரமும் இந்த கோவிலில் இருக்குங்க. மொத்தம் 5 கோபுரங்கள். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து 5 பிரகாரங்களும் உண்டுங்க. தேரோடும் திருசுற்று, கைலாய திருசுற்று, வன்னியடி திருசுற்று, 63 திருசுற்று, பஞ்சவர்ண திருசுற்றுன்னு சொல்லிட்டுங்க. இந்த கோவிலில் இன்னொரு முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 கொடிமரம் உண்டுங்க இந்த கோவிலில். அதே மாதிரி 5 நந்திகளும் உண்டு. அதாவது அந்த கொடிமரத்துக்கு ஏற்றது போல் 5 நந்திகளும் உண்டு. அந்த நந்திகளுக்கு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திரநந்தி, தேவநந்தி, ஆத்மநந்தி, மால்விடை நந்தி, தர்ம நந்தி. அதுக்கப்புறமா உள்ளேயும் சரி வெளியும் சரி இந்த கோவிலில் 5 மண்டபங்களும் உண்டு. 5 வழிபாடும் இன்று வரை அவங்க தொடர்ந்துக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, இந்த தலத்தின் 5 பெயர் திருமுதுகுன்றம், விருத்தகாசி, விருதாசலம், நெற்குப்பை, முதுகிரி இப்படின்னு முன்னோர்களால் சொல்லப்பட்டு வருது. இந்த மாதிரி சிறப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த கோவில் அப்படி ஒரு சிறப்பு பெற்ற கோயில் நம்ம கண்டிப்பாக சொல்லியாகணும். அதாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், காசியை விட வீசம் அதிகம்னு சொல்லி. அதாவது நீங்கள் நிறையா பேர் காசிக்கு போக முடியலையே அப்படின்னு இன்னமும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த விருதகிரீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டாலே அந்த காசிக்கு போன இணையான அனைத்து புண்ணியங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்லலைங்க. வழிதொட்டு வழியாக நம்ம முன்னோர்களே சொல்லிக்கிட்டு வராங்க. புராணம், அதாவது தல புராணத்துலேயும் இது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானே சிவனை பூஜித்த தலம் இந்த விருதகிரீஸ்வரர்னு சொல்லப்படுதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வந்து நம்ம உலகமே அழிந்து போயிடுச்சாம். அந்த டைமில் கூட இந்த கோவில் வந்து அழியாமல் இருந்ததாக ஒரு சிறப்பும் சொல்லப்படுதுங்க. இந்த சிவத்தலங்களில் அனைத்திலும் 1008 தலங்கள் சிறப்பானதாக கூறப்படுதுங்க. அந்த 1008 தலங்களில் நான்காவது ஸ்தலம் இந்த விருதகிரீஸ்வரர் கோவிலுங்க. இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்காக இறைவன் இங்கு நடனம் ஆடி உள்ளாராங்க. இந்த ஸ்தலத்தில் வந்து சிவன் வந்து சந்தோஷத்திற்காக ஆடினாராம். இங்கு அர்த்த மண்டபத்தில் 4 வேதங்களை 4 தூண்களாக அமைச்சிருக்காங்க. அப்புறம் தல விருட்சம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வன்னிய மரம் 3000 ஆண்டுகளுக்கு பழமையானதாங்க. இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்தலத்தில் தீர்த்தமான மணிமுத்தாறு நதியில் இறந்தவர்களின் அஸ்தியை நம்ம கரைச்சோம்னா அது வந்து கல்லாக மாறி நதியிலேயே தங்கி விடுவதாகவும் ஸ்தல புராணங்களில் சொல்லப்படுது. இந்த கோவிலில் வந்து வழிபடுவோருக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே உள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதியும் உடல் சார்ந்த எந்த நோயானாலும் தீரும்னு சொல்லப்படுது. அப்புறமா இந்த கோவிலில் உள்ள துர்க்கை அம்மனை வழிபடுவோருக்கு கல்யாண வரம் கைகூடும். மேலும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் அவங்க வீட்டில் ஐஸ்வர்யம் என்றும் குறையாமல் இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் பக்தர்கள் வந்து பிரார்த்தனை செய்வதன் மூலயமா நிறைய நன்மைகளையும் அடைஞ்சிருக்காங்கன்னும் சொல்லப்படுதுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு கால வேளையில் வடமாலை சாத்தி இங்கே இருக்கிற இந்த கோவிலில் இருக்கிற பைரவரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வரும் எல்லா இடர்களும் துன்பங்களும் தூள் தூளாக போயிடும்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாசி மாதம் 10 நாட்கள் 9 நாள் தேர் திருவிழா நடக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லை, ஆடிப்பூரம் 10 நாள் திருவிழா, அம்பாள் விசேஷம், திருக்கல்யாணம், கொடியேற்றி அம்பாள் வந்து வீதி உலா வருவாங்க. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. வசந்த உற்சவம், வைகாசி மாதம் 10 நாள் திருவிழா, ஆனி திருமஞ்சனம், ஆருத்ரா தரிசனம். அதாவது வருஷத்தில் ஒரு தடவை மட்டும்தான் அந்த ஆருத்ரா தரிசனம் பக்தர்களுக்கு கிடைக்குங்க. அதை கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லை, கந்தர் சஷ்டி, சூரசம்ஹாரம் ஆகியவையும் இங்கே சிறப்பாக இன்றும் நடந்துக்கிட்டு வருது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பெரிய நாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் நடந்துக்கிட்டு வருது. பௌர்ணமி, அமாவாசை மற்றும் பிரதோஷ நாட்கள்லையும் இந்த ஸ்தலத்தில் ஏராளமான பக்தர்கள் இன்றும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க கோவிலை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அதாவது கடலூர் மாவட்டத்தில் விருதாசலத்தில் விருதகிரீஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்குங்க.
மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட அடுத்த பதிவில் பார்க்கலாம்.